Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான நைட் ட்ரெஸ் கலெக்ஷன் தான். 100% பியூர் காட்டனில் வரக்கூடியது. சூப்பரான ஒரு டிஷர்ட்டும் பைஜாமா பேண்ட் ஷர்ட்டும் தான் வந்திருக்குது. உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 16 to 18 years, XXL size, ஓகேங்களா? மெஷர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா செஸ்ட் சைஸ் வந்து 36 இன்ச்சஸும், டிஷர்ட்டோட ஹைட் வந்து 24 இன்ச்சஸ், பேண்ட்டு வந்து ஹிப்பு 30 இன்ச்சஸ். அதாவது எலாஸ்டிக்கில் சொல்கிறேன், நீங்கள் இழுத்து போடும்போது பெருசாகும். ஹிப் சைஸ் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸும், பேண்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸும் இருக்கும், ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி. அதாவது XXL லேடிஸ்னால் உங்களுக்கு கரெக்டாக இருக்காது. ஒரு கிட்ஸ், அதாவது ஒரு 17லேருந்து 12th, 11th, 12th படிக்க கிட்ஸு ஆர் 9th, 10th. என் பொண்ணு நல்ல ஹைட்டாக இருப்பா, லீனாக தான் இருப்பா. ஆர் காலேஜ் படிக்கிறவங்க அப்படின்னா ஷார்ப் உங்களுக்கு சூப்பராகவே செலக்ட், உங்களுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ப்ளஸ் சைஸ் இருக்கவங்க, அதாவது கொஞ்சம் பெரிய லேடிஸ், 25 வயசுக்கு மேலே உள்ளவங்க அப்படின்னா, நீங்கள் எல் எக்ஸ்எல் இருக்கிறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஓகேங்களாயா? செம சூப்பரான இது. அதுவே நான் XXL 80-70 KGs இருப்பேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த XXL set ஆகாது, ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், 50 kg to 60 கேஜிக்குள்ளே இருக்கிறீங்க, ஆர் 11th 12th college படிக்கக்கூடிய கேர்ள்ஸாக இருக்கிறாங்க, ஆர்எல்ஸ் ஒல்லியாக ஹைட்டாக இருக்கக்கூடிய பாப்பாவாக இருக்கிறாங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இதனோட ஃபுல் வியூ வந்து நான் சைடில் கொடுக்குறேன். சூப்பரான குவாலிட்டி. ஸோ XXLங்கவும் பெருசாக சைஸ் 80-70ல் இருக்கக்கூடியவங்க வந்து போடலான்றது எடுத்துடாதீங்க, ஏன்னா கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு இல்லை நான் ஃபிட் கரெக்டாக போடுவேன், எனக்கு வெயிட்டு போன் வெயிட்டு தான் இருக்கும், நான் பார்க்க லீனாக தான் இருப்பேன்றவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். சூப்பரான குவாலிட்டி பைஜாமா செட்டு, நைட் பேண்ட்டோட செட்டு, சைடில் ஃபுல் வியூ வரும், ஓகேங்களாயா? ஹைட் கலர்ஸ் எல்லாமே சூப்பரான கலர்ஸு, கான்ட்ராஸ்டடான காம்பினேஷன் தான், ஓகேங்களா? அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ப்ளூ கலர், அதாவது நம்மளோட பீகாக் ப்ளூ கலர், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் நீட்டான ஒரு யூ நெக்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ரெட்டு வித்து காஃபி ப்ரௌன் மாதிரி ஒரு ப்ரௌன் ஷேட் மாதிரி ஒரு கலர், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு grey with black colour combination, sorry, green colour combination, ஓகேங்களா? க்ரீன் வித் க்ரீன் மாதிரி ஒரு காம்பினேஷனு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ராமா க்ரீன் வித்து சூப்பரான செர்ரி கலர் டிசைன், பாட்டில் க்ரீன் கலரில் ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக தான் இருக்கும். சிங்கிள் செட்டோட ரேட்டு ₹249, free shipping all over India, ஓகேங்களா? ஒரு செட் எடுத்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம். ப்ரீமியமான குவாலிட்டி. டோட்டலாக அஞ்சு செட் அவைலபிள் இருக்குது. ஆஃபர் ப்ரைஸில் உள்ளது குவாலிட்டி. இதோட நீங்கள் ரேட்டு பார்த்தீங்கன்னா ₹449 MRP வரும். பட் நம்ம ஆஃபரில் வந்து 249 ருபீஸ்க்கு தான் கொடுக்குறோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? Thank you so much.